நமச்சிவாய். நேற்று சிவலிங்கம்னா என்ன, அது ஏன் நம்ம சிவலிங்க வழிபாடு, ஏன் உருவ வழிபாட்டிலேருந்து அருவுருவ வழிபாடான சிவலிங்க வழிபாட்டை பற்றி நம்ம ஏன் அதுக்கு போகிறோம்னு சொல்லி பார்த்தோம். இப்போ இந்த சிவலிங்க வழிபாடை தொடர்ந்து செய்கிறோம். எல்லா கோயில்லையும் போய் இந்த சிவலிங்கத்தை பார்க்குறோம். நம்ம முடிஞ்சவங்க நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சிவபூஜை பண்ணுறேன்னு வீட்லேயே அவங்களுக்குன்னு ஒரு ஆத்மநாதர்னு சொல்லக்கூடிய ஒரு சிவலிங்கத்தை வச்சு அதுக்கு டெய்லி அபிஷேகம் பண்ணுறாங்க. இந்த அபிஷேகம் பண்ணுவதனால என்ன கிடைக்குது? யாருக்கோ வாங்கின பாலை கொண்டு போய் அதில் ஊற்றுறோம், தண்ணியை ஊற்றுறோம், அதை 4 பேர்த்துக்கு கொடுக்கலாம், அப்படி இப்படின்லாம் நிறைய பேச்சுகள் உண்டு. ஆனால் எதையுமே நமக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காகத்தான் நம்ம செய்கிறோம். உதாரணத்துக்கு நம்மளை குளிக்கிறோம் அப்படிங்கிறது, நம்ம குளிக்கிறதே ஒரு விதமான நமக்குள் இருக்கும் சிவத்துக்கு நம்ம பண்ணுற அபிஷேகம் தான். அதை உணர்ந்து பண்ணணும்னா அதுதான் நடக்கும். அப்போ உதாரணத்துக்கு இந்த சிவலிங்க வழிபாட்டை ஏன் இவ்வளவு பேர் பண்ணாங்க, இந்த சிவலிங்க வழிபாடு பண்ணுறதுனால என்ன பலன் கிடைக்கும்? இதை செஞ்சால் காசு கிடைக்கும், அதை செஞ்சால் நம்மளுக்கு படிப்பு கிடைக்கும், இதை செஞ்சால் திருமண தடை நீங்கும், இதை செஞ்சால் புத்திர பாக்கியம் கிடைக்கும்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த கோயிலுக்கு நவகிரகத்தில் என்ன கோளாறு, எந்த இடத்துல பரிகாரத்துக்குன்னு போனீங்கன்னா அந்த பரிகார கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா நடுமையமாக சிவலிங்கம் தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம குரு பகவான் கோயில் இருக்குது ஆலங்குடி. அந்த ஆலங்குடியில் போய் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு ஓரத்துலாம் உட்காந்துருப்பார். அந்த கோயிலோட மையமாக இருக்கிறது சிவலிங்கமாக தான் இருக்கும். இப்போ தர்பாரண்யேஸ்வரர் எங்கே நம்ம காரைக்காலில் சிவலிங்கம் தான் இருக்குது. அங்கே சனீஸ்வரன் கோயில், சனீஸ்வரன் தனீஸ்வரன் கோயில்னு வாங்க. சனீஸ்வரன் வெளிப்பிரகாரத்தில் செவுத்துல ஒரு ஓரமாக தான் சனீஸ்வரன் இருப்பார். ஆனால் கோயிலுடைய பிரதானமாக யார் இருப்பார்? சிவலிங்கம் தான் இருக்கும். அப்போ இவ்வளோ இடத்துல இருக்கக்கூடிய எந்த கோயிலுக்கு எந்த பரிகாரத்துக்கு போனாலுமே அந்த கோயிலுடைய மையமாக யார் இருக்கிறார் என்றால் இந்த அருவுருவ நிலையான சிவலிங்கம் தான் இருக்கு. அப்போ இந்த சிவலிங்கத்துக்கு வழிபாடு பண்ணுறனால, இந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுறனால, சிவலிங்கத்தை தினமும் வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நமக்கு நம்ம கிடப்போம். இது என்னங்க நமக்கு நம்ம கிடப்போம்னா இப்போ கிடைச்சது நம்ம இல்லையா அப்படின்னா, கிடைச்சது நீங்கள் தான். ஆனால் நீங்கள் இவ்வளோதான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி யாராரோ திணிச்சு வச்சுருக்காங்க உங்களை. உங்கள் அம்மா இப்படி இருந்தால் தான் நீ நல்ல பையன், உங்கள் வீட்டுக்காரம்மா இப்படி இருந்தால் தான் நல்ல பையன், உங்கள் பிள்ளைங்கள் வாரிசு, உங்கள் முதலாளி, உங்கள் கூட வேலை செய்கிறவன் நீ இப்படி இருந்தால் நல்லவன், அப்படி இருந்தால் நல்லவன், மற்றவங்களுக்காகவே நம்மளை டிசைன் பண்ணி நம்ம எதுக்காக வந்தோம், நம்ம நம்ம வாழ்க்கையை வாழ்கிறோமா அப்படிங்கிற விஷயத்தில் நம்மளுக்கு இறைவன் கொடுத்துருக்கக்கூடிய ஆற்றல், நமக்கு இறைவன் கொடுத்துருக்கக்கூடிய செயல்திறன், இது எல்லாத்தையுமே நம்ம பயன்படுத்தாமலே போகிறனால தான் ஏதோ ஒன்றுக்கு போய் வேண்டி யார்கிட்டமோ பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் எல்லா திறமையும் உன்கிட்ட கொடுத்துருக்கு. ஆனால் நீ யாருன்னு உனக்கு தெரியாதனால தான், நீ உன்னைய புரியாதனால தான் யார்கிட்டயோ போய் ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டு இருக்க. அப்போ உன்னைய நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உன்னுடைய மேலே உன்மேல் படிந்திருக்கக்கூடிய, பிறர் திணிச்சு வச்சிருக்கக்கூடிய, நீ இவ்வளோதான், இப்படித்தான், நீ இப்படி இருந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிப்ப, அப்படி இருந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிப்பேன்னு சொல்லி அவங்கவுங்களுடைய ஆசைகளை வந்து உங்களுக்குள்ளே திணிச்சு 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 வச்சிருக்கிறனால தான் நீங்கள் இதுவரைக்குமே வாழ்க்கையில் ஒரு உங்களுக்கான தனித்துவமான ஒரு விஷயத்தை செய்ய முடியாமல் நாலு பேர் ஏதாவது செஞ்ச இவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு பயந்துட்டு நம்மளால் இவ்வளோதான் முடியும், நம்ம இப்படியே இருந்துட்டு போயிடுவோம் எதுக்கு அப்படின்றவங்களை எல்லாத்தையோட உங்களை புதுப்பித்து தருவது தான் சிவ வழிபாட்டில் இருக்க இந்த சிவபூஜை தரக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். இங்கே வழிபாடு நீங்கள் செய்வதால் இறைவன் மகிழ்வதே கிடையாது. வழிபாடு செய்வதனால் உங்களுள் தெளிவு பிறக்கிறது. அதுக்கு சிவலிங்க வழிபாட்டில் தான் அந்த தெளிவு கிடைக்கும். ஏன் சிவலிங்க வழிபாடுனா, அந்த லிங்க வடிவத்தை பாருங்க, அதில் என்னத்தை நீங்கள் ஊற்றுனாலும் அது ஒட்டாது. எவ்வளவுதான் நீங்கள் அலங்காரம் பண்ணி செஞ்சாலும் அது கொஞ்ச நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக ஊந்துரும். அப்போ அதனுடைய இயல்பு வந்து எப்பயுமே எதை நீ பூசிக்கொண்டாலும் அப்போது மட்டுமே இருக்கும், அது எப்போதுமே அதில் ஒட்டிக்கிட்டே இருக்காது. இதை மட்டும்தான் நம்ம வாழ்க்கையோட தத்துவமாக புரிந்து கொண்டோம் என்றால் நம் வாழ்க்கையில் என்றும் இன்பமாக வாழலாம். எப்படி அதை சொல்கிறோம்னா, உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒருத்தரை பார்க்குறோம், இன்னைக்கு ஒருத்தவங்க பேசுகிறாங்க, இன்னைக்கு ஒருத்தவங்க நம்மளுக்கு ஒரு விஷயம் செய்கிறாங்க அப்படின்னா இந்த விஷயத்தையே அவங்க எப்பயும் நம்மளுக்கு அதே மாதிரி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க நம்பிக்கை வைக்கிறதுல ஏதாவது ஒரு சின்ன இடர்பாடு வந்து விட்டால் நீங்கள் ஒன்று என்ன பண்ணிடுறீங்க, நம்பிக்கை துரோகங்கிறீங்க, நான் நினச்ச மாதிரி அவங்க நடந்துக்கலங்கிறீங்க, இவங்க இப்படி நினச்ச மாதிரி இப்படி பேசிட்டாங்க என்னங்கிறீங்க. அதனால் எதையும் அப்போதைக்கு அப்படியே அனுபவித்து கடந்து விடு, எப்போதும் இது உன்னோடு நிரந்தரமாக வரப்போவதில்லை அப்படிங்கிறத இந்த சிவலிங்க வழிபாட்டில் நீ என்னதான் பூஜை பண்ணி என்னதான் பூவை போட்டு என்னதான் அலங்காரம் பண்ணாலும் அது மீண்டும் உதிர்ந்து நாளை நீ அதுக்கு என்ன ஊற்று, நாளைக்கு நீ அபிஷேகம் பண்ணாலும் சரி பண்ணாட்டியும் சரி, அது அதனுடைய அப்போது என்ன இருக்கிறதோ அதை அனுபவித்து கொண்டே அந்த சிவலிங்கம் இந்த இருக்கிற மாதிரியே நம்ம டெய்லி அந்த பூஜை பண்ண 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 நம்ம மனசை வந்து கழுவக்கூடிய தன்மை வரும். எப்போது எந்த ஒரு விஷயத்தையுமே தொடர்ந்து செய்யும்போது அந்த விஷயத்துல இருந்து நமக்கு நம்ம அதுக்கு ஒன்று செய்கிறோம், அதுல இருந்து நம்ம சில விஷயங்கள் நம்மளுக்கு பரிமாறப்படும். அது போலத்தான் இந்த சிவலிங்க வழிபாட்டை நம்ம போய் நேரில் போய் பார்க்குறோம், இல்லை வீட்டில் டெய்லி அதை செய்கிறோம். அப்போ டெய்லி ஒன்றை ஊற்றி கழுவ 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 அது அபிஷேகம்ன்ற பெயரில் நாம் அதை முழுவதுமாக கழுவுகிறோம். அப்படி அங்கே கழுவும் போது இங்கே உள்ள கழுவ ஆரம்பிச்சிடும்.
கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள கழுவ ஆரம்பிச்சிடும். நீ இப்படித்தான் அப்படித்தாங்கிற விஷயமெல்லாம் நீயே உனக்கு உருவாக்கி கொண்ட சிறை. இவன் மற்றவங்க அவங்களுடைய காரியங்களை சாதித்து கொள்வதற்காக நீ இப்படி இருந்தால் நல்லது என்பதற்காக உன் நல்லவன் என்பது போல பாராட்டி உன் முட்டாள்தனத்தை, உன் அறிவாளி, உன் அறிவின் குன்றிய தரத்தை அவர்கள் என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீ எப்பொழுதும் போல எப்படி இருக்க வேண்டும் என்றால் இவர்கள் யாரும் உனக்கு நிரந்தரம் இல்லை. நீயே நேற்று போல இன்று இல்லாத போது நேற்று உன்னோடு பழகியவர்கள் இன்றும் அப்படியே இருப்பார்கள் என்று எதிர்பார்ப்பதிலிருந்து விடுபட்டு, இன்னைக்கு பழைய சோறு கிடைக்குதா சந்தோஷம், நாளைக்கு பட்னியா சந்தோஷம், நாளான்னைக்கு பிரியாணி கிடைக்குதா அதுவும் சந்தோஷம் அப்படின்னு அன்னைக்கு என்ன நடக்குதோ அன்னைக்கு என்ன நம்மளுக்கு கிடைக்குதோ அதை முழுசாக ஏற்றுக்க. அதுவே என்னைக்கும் கிடைக்கும் என்று நினைக்காதே. நீ எப்போதும் உனக்கு என்ன கிடைக்கணும் என்று உனக்கு விதிக்கப்பட்டிருக்கிறதோ அது யார் தடுத்தாலும் உனக்கு வந்து சேரும். அதுவும் அப்படியே உன்னோடு ஒட்டி கொண்டு இருக்கும் என்று நினைக்காதே. அதுவும் கடந்து சென்று கொண்டுதான் இருக்கிறது. அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு சிவலிங்கத்துக்கும் நம்ம அபிஷேகம் பண்ணுறப்ப பூஜை பண்ணுறப்ப தெரிஞ்சுக்கணும். இந்த தெளிவு ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா ஒருத்தர் நம்மளுக்கு கொடுத்தாலும் சந்தோஷம், கொடுக்காட்டியும் சந்தோஷம். இன்னைக்கு என்ன கிடைக்கணுமோ, ஒன்று காசாக கிடைக்கிறது மட்டும் நம்மளுக்கு வருமானம் கிடையாது. காசு கொடுத்து ஏமாந்துறதுல ஒரு பக்குவம் கிடைக்குதுன்னா அதுவும் வருமானம் தான். அப்போ எல்லா விஷயத்திலையுமே நமக்கு நன்மை மட்டுமே கிடைக்கும் அப்படின்னா அது சிவலிங்க பூஜை ஒன்று செய்ய செய்ய அது எவ்வளவுதான் நம்ம இப்போ என்னதான் நீங்கள் தங்க செயின் போட்டாலும் சரி, அது மேலேயே கொஞ்ச நேரத்தில் நிற்க அப்புறம் கீழே விழுந்துடும். அப்போ மற்ற உருவங்களில் எல்லாம் அது போய் நிலை பெற்று நின்றுக்கும். ஆனால் சிவலிங்கம் மட்டும்தான் எதுவும் உனக்கு நிலை இல்லை அப்படிங்கிற தன்மையை நீயும் மாறிக்கொண்டே இருக்கிறாய். உன்னுடைய முதுமையில் இளமை, முதுமை, உன்னுடைய வளர்ச்சி, படிப்பு, அறிவுன்னு நான் ஒவ்வொரு நாள் நம்ம எதையாவது கற்றுக்கிட்டே இருக்கோம். அப்போ அந்த கற்றுக்கிட்டே இருக்கிற மாதிரியே நீ மாறிக்கிட்டே இருக்க. உன்னை போலவே உன்னுடைய சுற்றமும் மாறிக்கொண்டே இருக்கிறது. அது எப்போதாவது உங்க கூட ஒத்து வரும்போது உனக்கு நமக்கு ஏற்ற மாதிரி ஆளாக தெரியும். ஒன்று அது உன்னை விட்டு பின்தங்கி விட்டாலோ, அது இல்லாட்டி உன்னை தாண்டி முன்னேறி போய்விட்டாலோ, உனக்கு உடனே நான் உன்னை நம்பி தானே இருந்தேன், விட்டுட்டு போயிட்டான் அப்படி இப்படின்னு. எப்போதும் உனக்கு இப்போது கிடைக்கிறதா என்றைக்குமே நிரந்தரம் அப்படிங்கிற விஷயத்தை இப்போ இருக்கிற இந்த நிமிஷத்தை முழுசாக அனுபவித்து வாழ பிறந்துக்கிட்டோம்னா நம்ம என்றும் சந்தோஷமாக இருக்கலாம். இதைத்தான் சிவலிங்க வழிபாடு உனக்கு சொல்லித்தருது. அப்போது நீ மட்டும்தான் உனக்கு அப்படிங்கும்போது நீ ஆட்டோமேட்டிக்காக உழைக்க ஆரம்பிச்சிருவ, உன்னுடைய முழு திறனை காமிக்க ஆரம்பிச்சிருவ. உன்னுடைய எல்லா விஷயத்திலையும் நீ யாரையோ நம்பி செய்வதை விட நீயே முழுசா இறங்கி செய்ய ஆரம்பிச்சிருவ. அதற்கான ஆற்றலையும் வலுவையும் அந்த சிவப்பரம்பொருள் உனக்கு கண்டிப்பாக தரும். அப்போ ஒரு சிவலிங்க வழிபாடு அப்படிங்கிறது உன்னை ஒரு பற்றற்ற நிலையில் வைத்து இதெல்லாம் அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லி உன்னுடைய சோம்பேறித்தனத்தையும் குறைத்து உனக்கு கொடுத்திருக்கும் ஆற்றலை உன்னுடைய வலுவை வெளிப்பட செய்யும். அதனால் இருப்பதிலேயே மிக உயர்ந்த வழிபாடு என்றால் அது சிவ வழிபாடு தான். அதுலேயும் சிவலிங்க வழிபாடு தான். இந்த சிவலிங்க வழிபாடு தான். நம்ம உதாரணத்துக்கு ராமரே எடுத்துக்குவோம். ராமர் உங்களுக்கு தெரியும், அவர் பிறவியிலே ஒரு படைப்பு, அதுவும் இல்லாமல் ஒரு நம்ம இன்னைக்கு தெய்வீகமாக கும்பிடக்கூடாது. ஆனால் அவர் போய் ஒரு அசுரனை வெல்வதற்கு அவருக்குள் இருந்த தயக்கமும், அவர் மனசில் நீ என் பொண்டாட்டி அங்கே தூக்கிட்டு போயிட்டானே அப்படின்ற அந்த மனசுல அந்த சலனத்தையும் அங்கே உட்கார்ந்து சிவபூஜை பண்ணும்போது எதுவும் அப்படி இல்லை அப்படிங்கிற தன்மையை கொடுத்து அவருக்கு உனக்கு இன்னும் திறமையெல்லாம் இருக்குங்கிற அந்த ஞானத்தை அங்கே ராமேஸ்வரத்தில் அவர் பண்ண சிவபூஜையை அவர் கொடுக்க போய் தான் அவர் போய் இதை எதிர்கொண்டார். கிருஷ்ணர் எடுத்துட்டாலும் கிருஷ்ணரும் நித்தமும் அவர் ஆண்ட ஊரில் பிரபாசப்பட்டணம்னு பேர். இன்னும் நீங்கள் வடநாட்டு பக்கம் போனீங்கன்னா சோமநாதர், சோம்நாத் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருக்க கோயில் இன்னைக்கும் கிருஷ்ணர் தான் அதை வழிபட்டுட்டு இருக்காரு. கிருஷ்ணருக்கு மோட்சம் கொடுத்ததும் அந்த சிவலிங்க வழிபாடு தான். அதனால எல்லா இடத்துலையுமே இப்போ முருகன் எடுத்துட்டோம்னா முருகனுக்கு வெற்றி கொடுத்தது திருச்செந்தூர்ல போய் முருகனை பார்க்குறோம் எல்லாரும். திருச்செந்தூர் முருகன் கோயிலா அப்படின்னு கேட்டிங்கன்னா திருச்செந்தூர் முருகன் வழிபடக்கூடிய சிவாலயம். என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் திருச்செந்தூர் முருகனோட படத்தை எடுத்து கையில் வச்சு பார்த்தீங்கன்னா, நல்லா பொறுமையாக பார்த்தீங்கன்னா இந்த கையில் பூ வச்சுருப்பார். திருச்செந்தூர் முருகன் சந்நிதியை விட்டு சைடில் பஞ்சலிங்கம்னு ஒன்று இருக்கும். அதை சாமி அங்கே இருக்க சிவனுக்கு அவர் பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பார். அடுத்து நம்ம விநாயகர் எடுத்துட்டீங்கன்னா கற்பக விநாயகர் எல்லாருக்கும் தெரியும். அந்த கற்பக விநாயகர் நம்ம பிள்ளையார் வீட்டில் இருக்க கற்பக விநாயகரை போய் பார்த்தீங்கன்னா அவர் கையில் சிவலிங்கம் வச்சிருப்பார். அவரும் சிவபூஜை பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்போது எல்லோரும் வெற்றி பெற வேண்டும், எல்லோரும் வாழ்வில் அவர்களுடைய இலக்கை அடைய வேண்டும் என்றால் அந்த பற்றற்ற நிலையை உணர்ந்து நமக்கு இறைவன் கொடுத்திருக்க வலுவையும் திறனையும் பிறர் மூடி மறைத்தாலும் அதையும் கடந்து நம்ம வெளியே வர வேண்டும் என்றால் அதற்கு சிவ வழிபாடு மட்டுமே பலன் தரும். ஆகையால் சிவலிங்க வழிபாடு உங்களை உங்களுக்கு மீட்டு தரும். அதுவே உங்களுக்கான பலம். அந்த பலத்தை மெருகூட்டச் செய்வதும் சிவமே. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.